ரஷ்யாவுக்கு கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிகப்பெரிய இழப்பானது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு முக்கியமான விமானங்களை ரஷ்ய விமானப்படை இழந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா A fifty AWACS system, early warning radar சிஸ்டமை இந்த ரஷ்யா இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலுஷன் ஐஎல் டூங்கிற ஒரு முக்கியமான ஃப்ளையிங் கமாண்ட் போஸ்ட்ன்ற ஒரு விமானத்தையும் இழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு விமானத்தோட மதிப்பு மட்டும் ஒரு பில்லியனுக்கும் கிட்டத்தட்ட வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ரஷ்ய படைக்கு ரொம்பவும் முக்கிய விமானங்கள் இதுன்னு சொல்லிட்டு உக்ரைன் வீரர்கள் இந்த வெற்றியை ரொம்பவும் கொண்டாடிட்டு இருக்காங்க. உக்ரைன் முழுக்க இப்போ இந்த விஷயம் தான் ரொம்ப பெருசாக பேசப்பட்டிருக்கு. இந்த விமானங்களை வச்சு ரஷ்யா ரொம்பவும் கோஆர்டினேட்டட் அட்டாக்ஸை ஆல்ரெடி உக்ரைன் மேலே பண்ணியிருந்தாங்க. நம்ம கூட நம்மளோட ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம், எப்படி ஏவேக்ஸையும் ரஷ்யாவோட மற்ற எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளையும் ஒன்றா சேர்த்து கோஆர்டினேட்டட் அட்டாக்ஸை இந்த உக்ரைன் மேலே பண்ணாங்க. கிட்டத்தட்ட எப்படி இருபதுக்கும் அதிகமான விமானங்களை ஒரு வாரத்தில் இந்த ரஷ்யன் சுட்டு வீழ்த்துறாங்கன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட இந்த விமானங்களை ரஷ்ய விமானப்படை இப்போ இழந்திருக்கிறதா உக்ரைன் சார்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவை சேர்ந்த முக்கியமான சில Telegram சேனல்ஸும் இந்த லாஸை கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்படி எப்படி இந்த ஷூட் டவுன் நடந்தது, உண்மையிலேயே இந்த விமானங்கள் வீழ்த்தப்பட்டதான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் T P Trendings. Beriev A fifty, Ilyushin I L twenty two இந்த ரெண்டு ஏர்கிராஃப்ட்டும் ரஷ்யாவுக்கு ரொம்பவே முக்கியமான ஏர்கிராஃப்ட்னு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யர்கள் இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த சிஸ்டம்ஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ஸ் கூடவும் மற்ற விமானங்கள் கூடவும் கோஆர்டினேட் பண்ணி மிசைல்ஸ் எந்த இடத்துல இருந்து வருது, மிசைல்ஸ் எந்த இடத்துக்கு நமக்கு அனுப்பணும், டார்கெட்ஸ் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை இந்த உக்ரைனிஸ் மேலே பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலமையில நேற்று சி ஆஃப் அசோவுக்கு மேலே இந்த ரெண்டு விமானங்களையும் சுட்டு வீழ்த்துட்டுதா உக்ரைன் ஒரு மிகப்பெரிய கிளைம் வச்சிருக்காங்க. அவங்களோட முக்கிய நாளிதழ்களான கியூ போஸ்ட்லையும் ஆர்பிசி உக்ரைன்லையும் இதை பற்றி அஃபிஷியலான தகவல்கள் நிறைய வெளியில் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது எப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான தியரி சொல்லப்படுது. முதல்ல உக்ரைன் சார்பில் இதை எப்படி சொல்றாங்கன்னா, உக்ரைன் வீரர்கள் நிப்ரோ ரிவரை கிராஸ் பண்ண போனப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய தாக்குதல் ரஷ்யன்ஸ் அவங்க மேல பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான உக்ரைன் வீரர்கள் அந்த இடத்துல உயிரிழந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருச்சு. அவங்களுக்கு அந்த இடத்துல மிகப்பெரிய கேஷுவாலிட்டிஸ் வந்துருச்சு. அதுக்கு பழிவாங்குற நடவடிக்கையாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம்னு சொல்லியிருக்காங்க. எது மட்டும் இல்லாமல் இந்த ஷூட்டிங் மேபி எப்படி நடந்திருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, ரஷ்யாவோட சி ஆஃப் அசோவ் பகுதியிலேருந்து இந்த ரெண்டு விமானங்களும் கிளம்புனதாகவும், சரியா அந்த விமானங்கள் உக்ரைனோட சி ஆஃப் அசோவ் பகுதிக்குள்ள, அதாவது ரஷ்யா இப்போ ஆக்குபை பண்ணி வச்சிருக்க இடத்துக்கு கொஞ்சம் தூரத்துக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விமானங்களும் திடீர்னு ரேடார்ல இருந்து காணாம போயிருக்கு. ஏ ஃபிஃப்டியை மொத்தமாக சுட்டு வீழ்த்திட்டதாகவும், அதே டைம்ல அந்த ஐஎல் டுவெண்ட்டி டூன்ற விமானம் பார்ஷியலி டேமேஜ் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் அது ரஷ்யன் சைடு அது சி ஆஃப் அசோவில் இருக்க ஒரு முக்கியமான ஏர்பேஸில் கீழே தரையிறக்கப்பட்டதாகவும் தகவல்கள் சொல்லுது. ஆனால் இதுக்கு இவங்க எவிடன்ஸாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த ஐஎல் டுவெண்ட்டி டூலேருந்து வந்த எஸ்ஓஎஸ் கால் தான். எங்களுக்கு ஆம்புலன்சஸும் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபயர் ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸும் தேவை, எங்களுக்கு நாங்கள் சீக்கிரமாக உடனடியாக எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பைலட்டோட எஸ்ஓஎஸ் காலை இதுக்கு ஒரு எவிடன்ஸாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பைலட்டும் மேபி இறந்துருக்கலாம். ஏன்னா அந்த பிளேனுமே கிராஷ் லேண்டிங் தான் ஆகியிருக்கும். கிட்டத்தட்ட இதுல இருந்து பத்துக்கும் அதிகமான க்ரூ மெம்பர்ஸ் எல்லாமே இறந்துருக்கலாம்னு சொல்கிறாங்க. சரி, இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்துறது அவ்வளோ ஈஸியாக? மேபி இந்த ஷூட் டவுன் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் முதல் தியரியாக சொல்லப்படுறது உக்ரைனோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம். இந்த பெரிவ் ஏ ஃபிஃப்டி வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அட்டாக்ஸ்க்கு ரொம்பவே வல்னரபிள்னு சொல்லலாம். அப்படி இருக்கப்போ உக்ரைனியன்ஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் அவங்களோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேபிலிட்டிஸை கொஞ்சம் கொஞ்சமாக பூஸ்ட் பண்ணிட்டு வராங்க. அதனால இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா அந்த விமானங்களை ஒட்டுமொத்தமாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்த விமானங்கள் எல்லாமே உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஜோன்ஸை கால்குலேட் பண்ணி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நூற்றம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குன்னா அதுக்கு வெளியில இருந்தே தான் சர்வேலன்ஸ் பணிகளில் ஈடுபடும். அப்படி இருக்கப்போ இந்த விமானங்களோட இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமை மொத்தமாக கொலாப்ஸ் பண்ணுறப்போ அந்த விமானங்களுக்கு நம்ம எந்த தூரத்தில் பறந்துட்டு இருக்கோம், இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஜோனுக்குள்ளே நம்ம வெளியே இருக்கமா இல்லமா தெரியாமல் மேபி உக்ரைனோட அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ஜோனுக்குள்ளே போயிருக்கும். அப்போது உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் மிசைல் ஏதாச்சும் இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமா சொல்லப்படுறது என்னன்னா, உக்ரைன் பைலட்ஸோட ஹிட் அண்ட் ரன்ன்ற ஒரு கேட்டகரி. இந்த உக்ரைனியன் பைலட்ஸ் மேபி அவங்களோட விமானங்களை பயன்படுத்தி இந்த ரெண்டு விமானங்களையும் கொஞ்சம் சேஃபான டிஸ்டன்ஸ்ல இருந்தே அழிச்சிட்டு திரும்ப அவங்களோட எல்லைக்குள்ளே பறந்து போயிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல இது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னு பார்த்தோன்னா இந்த விமானங்களானது தனியாக போகாது, இதை அக்கம்பனி பண்ணி நிறைய S U twenty four, S U thirty five அந்த மாதிரி விமானங்கள் இதுக்கு எஸ்காட்டாக போகும். மூணாவது விஷயமா சொல்லக்கூடியது என்னன்னா, போர்ட்டபிள் மேன்பவர் சிஸ்டம் யூஸ் பண்ணி இந்த விமானங்களை அழிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த விஷயம் நடந்திருக்கிறதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா முதல் சான்ஸ் மேபி இது நடந்திருக்கிறதுக்கான ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் என்னன்னா, இந்த விமானங்கள் ஒருவேளை கொஞ்சம் லோ ஆல்டிடியூட்ல பறந்துருந்துச்சுன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல ஏதாச்சும் பேட்ரோல் வெசல்ல இருந்து கூட இவங்களால man portable air defence system வச்சு இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்க முடியும். இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் தான். இது நடக்காம இருக்கிறதுக்கான ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் என்னன்னா, கிட்டத்தட்ட உக்ரைன் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது ஸ்டிங்கர், இக்லா அந்த மாதிரி சில மேன்பேட்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதோட அதிகபட்ச ரேஞ்ச் பதினஞ்சாயிரம் ஃபீட் வரைக்கும் போகலான்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த விமானங்களால் அதிகபட்சமாக முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் அடி உயரம் வரைக்கும் பறக்க முடியும். ஒருவேளை அந்த மாதிரி ஹை ஆல்டிடியூட்ல பறந்திருந்தா இந்த கிளைமும் இந்த இடத்துல யூஸ்லெஸ்ஸாக தான் போகும். அடுத்ததா ரஷ்யன்ஸால சொல்லப்படுற இன்னொரு தியரி. ரஷ்யன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட கண்ட்ரோல்டு ஏரியால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல ஏதோ ஒரு மிசைல் தான் மிஸ்ஃபயர் ஆகி ஃப்ரெண்ட்லி ஃபயர்ன்ற கேட்டகரியில இந்த விமானங்களை அடிச்சு வீழ்த்திருக்கு. இது உக்ரைனால வீழ்த்தப்படலன்னு சொல்லிட்டு சில ரஷ்யன்ஸ் அவங்களோட தியரி வச்சிருக்காங்க. இது நாலுத்துல எது வேணா உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது மட்டும் இப்போதைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயமா நிறைய ரிப்போர்ட்ஸ் வெளியில வந்துட்டு இருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட ஒரு மிக முக்கியமான Telegram சேனலான ஃபைட்டர் பாம்பர்லேயே இதை ஒரு மிகப்பெரிய ட்ராஜடியாக கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ட்ராஜடி எப்படி நடந்தாலும் அது ட்ராஜடி தான். இன்னைக்கு ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஏ ஃபிஃப்டின்றது ரஷ்யாவுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ஏர்கிராஃப்ட். இப்போது ரஷ்யா கிட்டேயே ஒரு பத்துலேருந்து பதினாலு விமானங்களுக்குள்ள தான் இந்த கேட்டகரியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் மொத்தம் மூணு கேட்டகரி இருக்குது. A fifty, A fifty M, A fifty U. A ஃபிஃப்டிலேருந்து upgrade கொண்டு செய்ய வரப்பட்டது ஏ ஃபிஃப்டி எம், அதுக்கப்புறமா அப்கிரேட் செய்யப்பட்டது ஏ ஃபிஃப்டி you. இதோட அடுத்த கட்ட ப்ராஜெக்ட்டுமே ரஷ்யா கிட்ட இருக்குது, ஏ ஹண்ட்ரட்ன்றது. ஆனால் அது இன்னமும் சர்வீஸ்க்கு என்டர் ஆகல. ப்ரோட்டோடைப்பில் இப்போ தான் டிசைனிங் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸில் போயிட்டு இருக்கு. இந்த விமானம் ஏன் ரஷ்யன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம்னா, ஆல்ரெடி நம்ம பேசியிருப்போம், உக்ரைனுக்குள்ள இந்த விமானங்கள் இந்த எல்லையை விட்டு வெளியில பறந்தே உக்ரைன்ல இருந்து எந்த இடத்துல இருந்து ஒரு மிசைல் லான்ச் ஆகுது, எந்த இடத்துல இருந்து அவங்களோட ஃபைட்டர் ஜெட் வந்து கிளம்புதுன்றத எல்லாத்தையுமே இதில் இருக்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரேடார் மூலியமா எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. உக்ரைன் மேலே ரஷ்யா இவ்வளவு நாள் பண்ண தாக்குதலுக்கு ஒரு மிகப்பெரிய மூல காரணமாகவும் ஒரு மூளையாகவும் செயல்பட்ட ஒரு ஏர்பார்ன் இயர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம்னு இந்த ஒரு ஏர்கிராஃப்டை சொல்லலாம். ஏன்னா ரஷ்யாவோட மிசைல் ஏதாச்சும் உள்ள போகிறப்போ இல்லை ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட் ஏதாச்சும் உள்ள போகிறப்போ அதுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட மிசைல் எந்த இடத்துல இருந்து வருது, இவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ் எந்த இடத்துல இருந்து கிளம்புதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி இந்த இடத்துல ஒரு புது டார்கெட் இருக்குன்ற எல்லா விஷயம் முத கொண்டும் ரஷ்யன்ஸ்க்கு இவ்வளோ நாளாக இந்த விமானங்கள் கொடுத்துருந்துச்சு. ரஷ்யாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப எண்ணிக்கையில் கம்மியான விமானங்கள் தான் ரஷ்யன்ஸ் கிட்டே இருக்குது. அதுலேயும் கிட்டத்தட்ட இந்த ஒரு விமானத்தோட விலையே முந்நூறு மில்லியன்லேருந்து நானூற்றம்பது மில்லியன் வரைக்கும் வரும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பாதி பில்லியன், ஒரு பில்லியனில் பாதி அளவுக்கு இந்த ஒரு விமானத்துக்கான காஸ்ட்டே இருக்கப்போ உக்ரைனால ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய இழப்பு. அதே இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த ஐஎல் டுவெண்ட்டி டூன்றதும் ரஷ்யாவுக்கு ரொம்ப முக்கியமான விமானம் தான். ஆனால் இது தரைப்படையை வழிநடத்துறதுக்கும் ரேடியோ சிக்னல்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஒரு ஃப்ளையிங் கமாண்ட் போஸ்ட்டாக இருந்திருக்கு. ஏன்னா ட்ரூப்ஸோட மூவ்மெண்ட்டை மொபிலைஸ் பண்ணுறதும் ட்ரூப்ஸோட மூவ்மெண்ட்டை கால்குலேட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் அட்வான்ஸ்ட் ஆகி போகணும், இந்த இடத்துல இந்த யூனிட்ஸ் எல்லாம் இருக்குன்றது சொல்கிறது முக்கியமான வேலை இந்த ஐஎல் டுவெண்ட்டி டூக்கு இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு விமானங்கள் இழந்திருக்கிறது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அடியை கண்டிப்பாக விழும். ரஷ்யன்ஸ் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்றது தான் இந்த இடத்துல இருக்க ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஆல்ரெடி அவங்க சின்ன சின்ன டேமேஜ் ஏதாச்சும் பண்ணுறப்பவே உக்ரைனுக்கு மிகப்பெரிய அடிகளை பரிசாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டு முக்கிய விமானங்கள் உக்ரைனால சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்துச்சுன்னா, உண்மையிலேயே அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல் வச்சோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வச்சோ இந்த மிசைல்ஸ் வீழ்த்தப்பட்டு இருந்துச்சுன்னா ரஷ்யா இதுக்கான பதில் நடவடிக்கையை ரொம்பவும் மோசமாக எடுப்பாங்க. அதை உக்ரைன் எப்படி தாக்குப்பிடிக்க போகிறாங்கன்னே தெரியல. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் ரஷ்யாவோட விமானங்கள் உண்மையிலே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குமா, உக்ரைனால எப்படி இந்த அளவுக்கு பெரிய தாக்குதலை ரஷ்யா மேலே நடத்த முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எல்லாருமே பொங்கல் நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.